Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Fees details எவ்வளோ வரும்க்கா, government law college இப்போ நான் படிக்கணும், எனக்கு Fees details எவ்வளோ வரும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. ஹாஸ்டலில் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இன்றைக்கி இந்த வீடியோ. மொத்தமாக சட்டக்கல்லூரியில் உங்கள் படிப்பை முடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட மலைத்துளியை ஃபாலோ பண்ணாதவங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அப்டேட் வேணும்னா நம்ம இன்ஸ்டாவை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, அதை தாண்டி உங்களுக்கு இன்னும் டவுட்ஸ் இருக்குது, நான் வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நம்ம குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து சேட் பண்ணலாம். ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோட main purpose fees details. Okay, fees details அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளோட government law college ஏன் இவ்வளோ பேர் வந்துட்டு விரும்புகிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இயரே நீங்கள் பிஏஎல்எல்பி படித்தாலும் சரி, இல்லை எல்எல்பி படித்தாலும் சரி, ஒரு இயருக்கு கூட ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு ஆகாது. ஸோ அதாவது நான் சொல்கிறது வந்து என்னென்னா, எக்ஸாம் ஃபீஸ் ப்ளஸ் உங்களோட செம் ஃபீஸ், இது ரெண்டுத்தையுமே சேர்த்து சொல்கிறேன். ஒரு இயருக்கு ரெண்டு செம் இருக்குங்களா, அந்த ரெண்டு செம்முக்குமே பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளேயே உங்களுக்கு exam fees and sem fees எல்லாமே வந்துடும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமஸ்டருக்கான ஃபீஸே வரும். அதை தாண்டி எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஒரு பேப்பருக்கு எண்பது ரூபாய் வரும். அதாவது ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணுற மாதிரி. இதே நீங்கள் ரீவே நீங்கள் வந்து அதில் ரீவேல்யூஷன் போடணும் அதுனா அதுக்கு வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ஆகும். ஸோ வெறும் காமனாக இப்போ நீங்கள் லா ஜாயின் பண்ணுறீங்க, நார்மலாக எல்லாரும் மாதிரி படிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மினிமம் ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம்குள்ளே தான் உங்களுக்கு இந்த அட்மிஷன் ப்ராசஸ் அண்டு உங்களோட எக்ஸாம் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து இவ்வளோ தாங்க கவர்மெண்ட் காலேஜுக்கு வரும். ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜை லைக் பண்ணுவாங்க. ஓகே, நீங்கள் இந்த பிஏஎல்எல்பிக்கும் எல்எல்பிக்கும் ரெண்டு பேத்துக்குமே சேர்ந்து தான் பொருந்தும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸ் பற்றி கேட்டிருக்கீங்க. அதாவது நம்மளோட government law college இவ்வளோ இருக்குது, பட் இதில் இருந்தாலும் குறிப்பிட்ட காலேஜஸில் மட்டும்தான் ஹாஸ்டல் வசதி இருக்குது. அதாவது ரொம்ப மெயினாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், மதுரை, இங்கே சென்னை, புதுப்பாக்கம், பட்டரைப்பெரும்பூர், அதுக்கப்புறம் திருநெல்வேலி, ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட மெயினான காலேஜஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நாமக்கல் law college ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. ஸோ புதுசாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய கல்லூரிகளில் வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ரீதியில் நீங்கள் அந்த குறிப்பிட்ட காலேஜில் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஹாஸ்டல் வேணும், கவர்மெண்ட்டோட ஹாஸ்டல்லே நான் ஸ்டே பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி ஸ்டேஜில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் மட்டும் பண்ண சொல்லுவாங்க. பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வந்துட்டு டெபாசிட் பண்ணுவீங்க எந்த law college போயிட்டு நீங்கள் ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணாலும். ஸோ ஃபஸ்ட் பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதை தாண்டி உங்களுக்கு மெஸ் சார்ஜ் தான் வரப்போகுது. மெஸ் சார்ஜ்னா இப்போ நீங்கள் இப்போ மாதம் வந்துட்டு எல்லா நாளுமே அங்கே இருக்கீங்க, ப்ளஸ் வந்துட்டு எல்லா நாளுமே ஃபுட்டு வந்து மூணு வேளையும் இதாகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மெஸ் சார்ஜ் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணாயிரத்துக்குள்ளே தான் வரும். அதுவும் நீங்கள் சாப்பிட்ற இதை பொறுத்து தான் சில காலேஜுகள்லாம் வந்து வாங்குறாங்க. அதனால் நீங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாம் பற்றிலாம் ரொம்பலாம் வரி பண்ணிக்க வேணாம். ஏன்னா இன்சைடில், அதாவது காலேஜுக்குள்ளேயே உங்களுக்கு கவர்மெண்ட்லேயே உங்களுக்கு ஹாஸ்டல் கிடச்சிச்சுன்னா ஒன்ஸ் நீங்கள் டெபாசிட் பண்ணுறது தான். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுட்டுக்கான காஸ்ட் மட்டும்தான் ஆகும். அதர்வைஸ் வந்துட்டு அங்கே வேற ஒன்றும் பெருசாலாம் அமௌண்ட் ஆக போகிறதில்ல. அதான் சொல்கிறேன், நீங்களே மொத்தமாக இப்போ நீங்கள் ஹாஸ்டலோட சேர்ந்து படிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதிகப்படியாக என்ன ஆக போகுது, இந்த எக்ஸாம் ஃபீஸ் அது இதெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள ஆகுதுன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் இங்கே டெபாசிட் பண்ண போகிறீங்க. அண்ட் உங்களோட மெஸ் சார்ஜை மட்டும் தான் இதில் ஈக்குவல் பண்ண போகிறீங்க. ரொம்ப பெரிய அளவுக்கு இதில் அமௌண்ட் ஆகிற அளவுக்குலாம் government law college இல் இருக்காது. அதனால தான் நிறைய பேர் government law college ஐ நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் உங்ககிட்ட பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு government law college இல் கிடைக்கும். இதை தாண்டி ட்ராவல் சார்ஜு, அதுக்கப்புறம் நீங்கள் புக்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது உங்களுக்கு தேவையான அசசரிஸ் வாங்குறது எல்லாமே இது உங்களோட தனிப்பட்ட செலவாக தான் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் பேலன்ஸ் பண்ணுற ரேஞ்சில் தான் இருக்கும். மேக்ஸிமம் நோட்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் கிளாஸை ரெகுலராக போய் அட்டன் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு அந்த கைட்ஸ் கூட தேவையே படாது. ஏன்னா ஸ்டாஃப்ஸே அவ்வளோ அருமையாக கிளாஸஸ் எடுப்பாங்க. ஸோ ஒரு பிம்பம் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜ்னா சரியாக கிளாஸ் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப அருமையாக இப்போ நாமக்கல் law college இல் தான் முடித்தேன். ஒவ்வொரு கிளாஸையுமே அவ்வளோ ஒரு சின்சியராக வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் எடுப்பாங்க.